அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது 23/11/2024 நவம்பர் மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:16 உதயமாகுது. திதி இன்று இரவு 11:45 வரைக்கும் அஷ்டமி திதி. அதற்கு பிறகு நவமி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு 11:35 வரைக்கும் மகம் நட்சத்திரம். அதற்கு பிறகு பூர நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் அமிர்தாதி யோகம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6:15 மேலே இரவு 11:35 வரைக்கும் நாள் முழுவதும் அமிர்த யோகம். நாம யோகம் இன்று மாலை 3:32 வரைக்கும் இந்திரியம் நாம யோகம். அதற்கு பிறகு வைத்திருதி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று காலை 11:08 வரைக்கும் பாலவ கரணம். பிறகு இரவு 11:45 வரைக்கும் கௌளவ கரணம். அதற்கு பிறகு தைத்துளை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று இரவு 11:35 வரைக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 7:45 8:45 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 1:15 வரைக்கும் இருக்குது. இரவு 9:30 10:30 வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சனி ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை குரு ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை செவ்வாய் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சூரியன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சுக்கிரன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை புதன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சந்திரன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சனி ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை குரு ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை செவ்வாய் ஓரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை சூரியன் வரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சுக்கிரன் வரை. ராகு காலம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் 1:30 மதியம் 3 மணி வரை இருக்குது. சூலம் கிழக்கு திசை. கிழக்கு திசையில் முக்கியமான பணிகளை மேற்கொள்ள போகிறவங்க பரிகாரம் வந்து தயிர், கொஞ்சம் தயிர் எடுத்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போகிறது நீங்கள் போகிற காரியத்தில் தடங்கள் இல்லாமல் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமம் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு ராத்திரி 11:35 வரைக்கும் இருக்கிறதுனால நாள் முழுவதுமே உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நீங்கள் கொஞ்சம் தயிரில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு, ஒரு 2 ஸ்பூன் தயிரில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா போகிற காரியங்கள் வந்து தடங்கள் இல்லாமல் நடக்கும். அதே போல் யாருக்கிட்டையும் வீண் வம்பு பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதுனால தெய்வ வழிபாடு வந்து பைரவர் வழிபாடு பண்ணால் நம்மளோட கடன் பிரச்சனை நீங்கும், நம்மளோட கர்ம வினைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து எந்தெந்த வேலைகள் வந்து செய்கிறதுக்கு நல்ல நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டிட பணி, காம்பவுண்டு கட்ட, அதே மாதிரி தோட்ட வேலை செய்ய, அதே மாதிரி தற்காப்பு கலைகள், அதே மாதிரி நம்ம வந்து நடன பயிற்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக்கிறதுக்கு நல்ல நாளாக இன்றைக்கி வந்து இருக்குது. சாஸ்திர சம்பிரதாயங்கள் படி நம்ம வந்து மந்திரங்கள் வந்து படிக்கக்கூடிய நல்ல நாளாகவும் படிக்க கற்றுக்க இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. ராசி பலன்கள் வந்து பார்க்கலாங்க. மேச ராசி 23 நவம்பர் சனிக்கிழமை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வந்து தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து சுப செய்தி வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாகக்கூடிய, அதாவது நம்பிக்கை அதிகமாகக்கூடிய நாளாக வந்து இன்றைக்கி வந்து தெரியுது. யாருக்கிட்டையும் வந்து நீங்கள் வந்து கடன் தரவோ கடன் வந்து வாங்கவோ இன்றைக்கி கூடாது. அந்த மாதிரி கடன் வாங்குறதை தவிர்த்துட்டிங்கனாலே இன்றைக்கி நாள் முழுவதும் நல்ல நாளாக இருக்குது. ரிஷப ராசி வந்து எதையும் ஒரு வேலை செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து செயல்படுவது நல்லது. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல வந்து ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி வீட்டில் வந்து உங்களுடைய அம்மாவுக்கோ அல்லது உங்களுடைய சகோதரிக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை வந்து திடீர்னு வந்து சரியில்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து யாருக்கிட்டையும் வந்து கடன் வாங்காமல் இருக்கிறது இன்றைக்கி வந்து நல்ல நாள். திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்க பெண்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகிறதுனால உங்கள் மனசு வந்து கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசி வேலையில் வந்து இன்றைக்கி சுறுசுறுப்பாக வேலையை செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட உடன் பிறந்தவங்களோடையும் வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசி மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் வந்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்டையும் மற்ற யார்கிட்டையுமே நெய்பர்ஸ்கிட்ட எல்லாத்துட்டையும் பேசும்போது கோபப்படாமல் இருக்கிறது இந்த நாள் முழுவதும் நல்ல நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடகராசி பேச்சில் வந்து கவனம் தேவை. நம்பிக்கையோடு செயல்படுவீங்க. வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களோட மேல் அதிகாரி வந்து நீங்கள் சொல்கிறத வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசி மனச்சஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் வேலை செய்யும் போது உங்களோட மனம் வந்து ஒரு நிலை இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் தெரியுது. அதனால் கவனமாக வேலையில் வந்து கவனமாக யோசித்து செயல்படுறது நல்லது. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இது நாள் வரைக்கும் தடங்களாகவே இருந்துகிட்ருக்கு, இந்த டாக்குமெண்ட்ஸ் எனக்கு வந்து கரெக்டாக கிடைக்கல அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி அந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட காரிய தடைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து திடீர்னு வந்து தொழில் நிமித்தமாக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஒரு சிலர் வந்து வீட்டில் வந்து ரெனோவேஷன் பண்ணுறது, பெயிண்டிங் வேலை செய்கிறது, இன்டீரியர் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லையும் உங்களுடைய பணத்தை வந்து செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. வேலை செய்கிற இடத்துல வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த இதை செய்கிறேன் இந்த இதை செய்கிறேன்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லி உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அவங்க பேச்சை நம்பி இருக்கிற வேலையை வந்து விட்டுறாதீங்க. யார் பேச்சையும் நம்பாமல் உங்களோட வேலையில் வந்து முழு கவனத்தை செயல்படுத்துவது கன்னிராசிக்கு நல்லது.
துலாம் ராசி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வேலை நிமித்தமாக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட மொபைலு, உங்களோட பர்ஸு, நீங்கள் கொண்டு போகிற லேப்டாப், இந்த மாதிரி முக்கியமான பொருட்கள் வந்து தொலையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பயணம் செய்யும் போது ரொம்ப கவனமாக அந்த பொருட்களை நீங்கள் பாதுகாத்து வச்சுக்கிறது துலாம் ராசிக்கு நல்லது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்து வச்சிருக்க பணம் வந்து திடீர்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் உங்களோட கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால இந்த ஒரே ஒரு முக்கியமான விஷயம், பயணத்தின் போது கவனம் தேவை. அவ்வளோதான் துலாம் ராசிக்கு. மற்றபடி நாள் வந்து நல்லா இருக்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி வந்து பார்த்தீங்கன்னா, வேலையில் வந்து செய்யக்கூடிய வேலையில் வந்து ரொம்ப கவனமாக செய்யுங்க. அசால்ட்டாக நீங்கள் வந்து நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் சுறுசுறுப்பாக இல்லாமல் இருந்தீங்கன்னா அந்த வேலை வந்து நீட்டிக்கிட்டே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக அந்த வேலையை வந்து யோசித்து செயல்படுவது நல்லது. புது நம்பிக்கை வந்து யார் மூலமாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர்னு நீங்கள் எதிர்பார்த்த நண்பரோ அல்லது விருந்தாலோ உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது விருச்சிக ராசிக்கு. தனுசு ராசி. இது நாள் வரைக்கும் தடங்கலான காரியத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா, காரிய தடங்கள் நீக்கக்கூடிய நாளாக, நல்ல நாளாக வந்து இருக்குது. அதனால தடங்கள் நீங்கினதுனால உங்கள் மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நண்பர்களோடு சேர்ந்து நீங்கள் வந்து வெளியில் ஷாப்பிங்கோ அல்லது சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஹோட்டலுக்கோ அந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால ஆன்மீகத்துலேயும் நாட்டம் இருக்குது. திடீர்னு நண்பரோடு சேர்ந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு போகலாம் அல்லது ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பும் தனுசு ராசிக்கு தெரியுது. மகர ராசி. மகர ராசிக்கு வந்து சந்திராஷ்டமம் நடக்கிறதுனால இன்னைக்கு வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதனால காரியம் செய்யும் போது, எந்த ஒரு வேலையும் செய்யும் போது ரொம்ப கவனமாக செய்யுங்க. உங்களோட பொருட்களை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்களோட ரகசியம் உங்களுக்கு இருக்குது, உங்கள் மனசில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, உங்களோட வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம நண்பன் தானே, நம்மளோட வேலை பார்க்குற சக ஊழியர் தானே அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மனசு ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வெளியில் சொல்லிட்டீங்கன்னா அது திடீர்னு ஏதாவது அதை வந்து சொல்லி காமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் ரகசியத்தையும் உங்களோட பிரச்சனைகளை வந்து வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. யாரையும் நம்பி நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்னு நீங்கள் வந்து உங்களோட ரகசியத்தை சொல்லாமல் இருக்கிறது நல்லது. எல்லாத்துலேயும் பேசக்கூடிய வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அப்படி பேசக்கூடிய வாய்ப்பு வந்தால் கவனமாக பேசுறது, எச்சரிக்கையாக பேசுறது நல்லது. நீங்கள் வந்து திடீர்னு உங்கள் ஏதாவது ஒரு தொழில் நிமித்தமாக பயணம் செய்ய வேண்டியிருந்ததுன்னா அந்த பயணத்தில் வந்து தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களை வேணான்னு சொல்லிட்டு வேற யாரையாவது போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கக்கூடிய இது வந்து தெரியுது மகர ராசிக்கு. கும்பராசி. கும்பராசி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டில் உங்களோட வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், தொழில் கூட்டு தொழில் பண்ணுறவங்க, பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துலேயுமே பேச்சில் வந்து பேசும்போது ரொம்ப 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 கவனம் தேவை. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் சக நண்பர் தானேன்னு நீங்கள் அசால்ட்டாக எதையும் பற்றி கொஞ்சம் வந்து விளையாட்டாக பேசுனீங்கன்னா அது விபரீதமாகி உங்கள் வீட்லேயும் வந்து சண்டை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் நண்பர்கள்ட்டையும் உங்களோட பார்ட்னர்ஷிப்பை பண்ணுற இடத்துலையும் வந்து சண்டை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக பேசுகிறது வந்து நல்லது. பேச்சில் வந்து நிதானம் தேவை கும்பராசிக்கு. மீனராசி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காம உங்களோட வேலையிலேருந்து நீங்கள் வந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா குடும்பத்தோடு எங்கிட்டாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா எதையுமே வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நீங்கள் அந்த பயணத்தை வந்து மேற்கொள்கிறது நல்லது. பயணம் செய்யும்போது ரொம்ப கவனம் தேவை. இது நாள் வரைக்கும் உங்கள் உடம்புல வந்து உடலில் வந்து நோயினால் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த நோயின் சீற்றம் வந்து இன்றைக்கி கம்மியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணம் செய்யும் போதும் ரோடு கிராஸ் பண்ணும்போதும் குடும்பத்தோடு சேர்ந்தாலும் சரி தனியாக போனாலும் சரி கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக கிராஸ் பண்ணுறது உங்களுக்கு வந்து நல்லது. மற்றபடி மீன ராசிக்கு வந்து இன்றைக்கி வந்து நாள் நல்லாயிருக்கு. மேசத்துலேருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம வந்து ராசி பலன் பார்த்துட்டோம். அனைவருக்கும் வந்து இது வந்து உபயோகமாக இருக்கும். கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கிறதுக்காக தான் இந்த ராசி பலனில் வந்து உங்களுக்கு வந்து முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.